വനിത ഹായ് എന്ന് മെസ്സേജ് അയച്ചേക്കുന്നത് എന്റെ കൂടെ ജോലി ചെയ്യുന്നതാ ചുമ്മാ മെസ്സേജ് അയച്ചായിരിക്കും ഞാൻ ഇച്ചിരി ബിസിയാ പിന്നെ ഞാൻ മെസ്സേജ് അയച്ചോളാം ഞാൻ ഫ്രീ ആയിട്ടല്ലേ ഇരിക്കുന്നേ ഞാൻ മെസ്സേജ് അയക്കാം ഹായ് ഏ ഒരുമാതിരി പേഴ്സറേ തമിഴ ആ ഓ ഞാൻ എച്ച് ഐ എന്നാ അയച്ചത്

சரி நான் அப்புறம் டெக்ஸ்ட் பண்றேன் அப்புறம் எப்புறம் அப்புறம் என்ன சார் நீங்கள் பேசுன அப்புறம் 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 என்ன பேசுனதுன்னு இப்பறம் என்ன பேசி காணிக்கணும் அல்லங்கி அதுக்கப்புறம் என்ன நடக்கும் நான் இப்போ பண்ணி காட்டுறேன் அப்புறம் நானൊന്നും பேச மாட்டேன் அல்ல சம்சாரிக்கல பேச மாட்டேன் நீ அப்புறம் ஒண்ணுமே பேச மாட்டேன்